ஒரு மணி நேரத்திற்கு ஒரு குழந்தை மடிகிறது, வேடிக்கை பார்த்து அமைதி காப்பதா? ஐநாவின் பகீர் அறிக்கை. காசாவில் அறுபது நிமிடங்களுக்கு ஒரு குழந்தை கொல்லப்படுவதாக பாலஸ்தீனத்துக்கான ஐநாவின் நிவாரணக் குழு கவலை தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலுக்குள் புகுந்து ஹமாஸ் அமைப்பினர் நடத்திய தாக்குதலில் பல ஆயிரம் பேர் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேலில் இருந்து பணைய கைதிகளை காசாவிற்கு ஹமாஸ் கடத்தி வந்தனர். இவர்களை மீட்கும் முயற்சியை கையில் எடுத்த இஸ்ரேல் காசா மீது போர் தொடுத்தது. இந்த நிலையில் ஹமாஸுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா உள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு ஈரான் ஆதரவாக உள்ளது. இருதரப்பும் தொடர்ந்து போர் தொடுத்து வரும் நிலையில் இந்த போரானது கடந்த ஓராண்டுக்கும் மேலாக நடைபெற்று வருகிறது. இதனிடையே ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவர்கள், தளபதிகள் கொல்லப்பட்டனர். இஸ்ரேலின் கடும் தாக்குதலில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டனர். லட்சக்கணக்கானோர் படுகாயமடைந்ததுடன் வீடுகளையும் உடைமைகளையும் இழந்து தவித்து வருகின்றனர். தொடர் போராட்டம் காரணமாக சுமார் பனிரெண்டு லட்சம் மக்கள் இருப்பிடத்தை விட்டு இடம்பெயர்ந்துள்ளனர். இந்த சூழலில் அமெரிக்காவில் நடைபெற்ற அதிபர் தேர்தல் மாற்றம் காரணமாக விரைவில் இங்கு போர் நிறுத்தம் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. அதன் பலனாக இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி போர் நிறுத்தம் ஏற்பட்டது. போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டிய போதிலும் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் முடிவுக்கு வரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில் காசாவில் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு குழந்தை கொல்லப்படுவதாக பாலஸ்தீனத்துக்கான ஐநாவின் நிவாரணக் குழு கவலை தெரிவித்திருக்கிறது. மேலும் குழந்தைகள் தங்குவதற்கும் தூங்குவதற்கும் உணவுகள் கிடைப்பதற்கும் மிகுந்த சிரமங்களை சந்தித்து வருவதாகவும் ஐநாவின் நிவாரணக் குழு தெரிவித்துள்ளது. போர் தொடங்கிய ஓராண்டில் இருந்து கிட்டத்தட்ட பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டிருப்பதாக யுனிசெப் தெரிவித்துள்ளதாக ஐநா வெளியிட்டிருக்கும் செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்கும் ஐநா குழந்தைகள் கொல்லப்படுவதை நியாயப்படுத்த முடியாது என தெரிவித்துள்ளது. போரில் உயிர் பிழைத்தவர்கள் மனதாலும் உடலாலும் கடுமையாக காயமடைந்துள்ளனர் என தெரிவித்துள்ளது. கல்வி இல்லை, அத்தியாவசிய பொருட்கள் கிடைப்பதில்லை, அடிப்படை வசதிகள் கூட கிடைக்காமல் மிகுந்த சிரமங்களை குழந்தைகள் சந்தித்து வருவதாகவும் பாலஸ்தீனத்துக்கான ஐநாவின் நிவாரணக் குழு தெரிவித்துள்ளது. அங்குள்ள குழந்தைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாக உள்ளதாகவும் வேதனை தெரிவித்திருக்கிறது. இதனை அப்படியே விட்டுவிட முடியாது என்றும் இதனை பார்த்து கொண்டு வேடிக்கை பார்க்க முடியாது என்றும் பாலஸ்தீனத்துக்கான ஐநாவின் நிவாரணக் குழு சாடியிருக்கிறது. குழந்தைகள் கொல்லப்படுவது தடுத்து நிறுத்த வேண்டும், போர் நிறுத்தத்திற்கு தயாராக வேண்டும் என்றும் பாலஸ்தீனத்துக்கான ஐநாவின் நிவாரணக் குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.